பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
விஜயுடைய சவடால் கச்சேரி ஒரு கட்டத்துக்கு மேல ரசிகர்களே தங்கதுரை ஒரு அளவுக்கு தான் என்று கடுப்பாகும் நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. ஜேபிஆர் கல்லூரியில் தகர கொட்டகையெல்லாம் அடித்து இரண்டாயிரம் பேருக்கு மட்டும் டோக்கன் கொடுத்து அவங்கள தவிர யாரும் வர வேணாம், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம் எல்லாம் சொல்லி அதற்கு பிறகும் தாவி குதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தகர கொட்டகை அடிச்சு அந்த தகர கொட்டகை முன்னாடி இன்னைக்கு வந்து நின்றுட்டு இந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாப்புல, போக்குவரத்துறை அமைச்சருக்கு போன போட்டு பூரா பயில் செமிச்சு விட்டாதான்டா ஆட்டணுண்டாங்கிற மாதிரி ஜேபிஆருக்கு போன போடுறேன் பாரு, ஜேபிஆர் செத்து போயிட்டாரா, ஜேபிஆருக்கு இனி எங்க நீ போன் போடுற, ஓனருக்கு போன் போடணும், நம்மளே உள்ள விட மாட்டேங்கிற, துண்டு போட்டிருக்கேன் துண்டை பார்த்து நீ உள்ள விட மாட்டேங்கிறியா அப்படின்னு பேசிட்டு இருக்கானுங்க.
ஒரு ஆட்டு ஆட்டுன்னு
என்ன ப்ரோ? ஏய், அவன் ஓனருக்கு ஃபோன் பண்ண, ஜேபிஆர் ஓனருக்கு. யார் என்னன்னு தெரியாது பேசி நிற்கிறானுங்க அவனுங்க. நான் என்ன சொன்னேன், விஜய் கார்லேயே வந்துடலான்னு சொன்னேன் நான்.
இவர்களை தற்குறின்னு சொன்னதுலதான் அவங்க தலைவர் வந்து பயங்கரமா ட்ரிகர் ஆயிருக்காரு. ம் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கன்னா, அரசியல் பேச வரலைனாலும் பரவாயில்ல, இந்த சர்க்கார் மாடுலேஷன்ல பேசுறதை நிப்பாட்டுற வரைக்கும் உங்களை ஜோக்கர்னு தானே கூப்பிடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா அப்படின்னு அவனோட ரசிகர்களே சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிற முன்னோட்டோட இந்த கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அஃபண்ட் ஆகிட்டார்.
விஜய்க்கும் கூட தற்குறிங்கிற அந்த டேர்ம் வந்து ரொம்பவும் பாதிச்சிருக்குங்கிறதான் உண்மை. ஏன்னா பொதுவாக இது மாதிரி சமூக ஊடகங்களில் டேர்ம் பண்ணப்படுகிற கிண்டலான இதையெல்லாம் வந்து தலைவர்களாக இருப்பவர்கள் கட்சி வந்து அஃபிஷியலாக அட்மிட் பண்ணார். எங்களுடைய பெயர் தற்குறி தான், எங்களை தற்குறின்னு உலகத்தில் எல்லாரும் கூப்பிடுறாங்க, எங்களுடைய நாங்கள் யாரை எதிர்கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமோ, யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுறோமோ அவங்க எங்களை தற்குறின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் நினைக்காதீங்க, நாங்கள் தற்குறி இல்லை. ஏற்கனவே இந்த தற்குறிகள் வந்து அணில் குஞ்சுங்க இல்லை அக்கினி குஞ்சுங்கன்னு ஒரு பொண்ணு சொல்லுச்சு.
அதான்
இது மாதிரி இவங்களை கிண்டல் பண்றதுக்காக அஜித் ரசிகர்கள் ரஜினி ரசிகர்கள் கிண்டல் பண்றதுக்காக சொல்லக்கூடிய சொற்களை கூட நாங்க அந்த குஞ்சு இல்லை வேற குஞ்சுங்கிற மாதிரி அதுங்க சொல்லலாம். அதே அறிவு லட்சணத்துலதான் விஜயும் இருக்கிறாருங்கிறது தான் இதை ஒருத்தன் எழுதி கொடுத்துருக்கான்ல, தற்குறி நம்மளை சொல்றாங்க சார், இதுக்கு நம்ம கவுண்டர் கொடுக்குறோம்.
அதான்
என்ன கொடுக்குறோம்? நாங்க தற்குறி இல்லை, நாங்க ஆச்சரியக்குறி. உங்களை அகற்ற வந்திருக்கிற இந்த புலி படத்துடைய ஆடியோ லான்ச்ல டிஆர் பேசி விட்டாப்புல, இது அட்டாக் பண்ற புலி.
அதான் அதான்
அதே மாதிரி அதே மாதிரி வந்து இவர் இப்ப
கதற கதற பேசி விட்டாப்புல.
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
ஏன் அழுகிற, உனக்கு மண்டையில் ஏதோ பிரச்சனை, கப கபார் you cried, இத போய் அவனா அட்மிட் பண்ணுவானாயா?
மண்டையில கோளாறு. இல்லை, ஒரு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்க ஒரு தலைவன்கிறதுக்கான ஒரு அடிப்படை இதே கிடையாது. அதாவது சீமானுடைய பெயர் வந்து இத்தனை ஆண்டு காலம், ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் அரசியல் கட்சி ஆரம்பித்து நடத்தி அவர் பேரே ஒரே ஒரு தடவை தான் வந்து முரசொலியில் வந்திருக்கு.
ம்
திமுக எப்படி டீல் பண்ணுது பாருங்க. அது கூட வருத்தப்பட்டாங்க, ஏன் எழுதணும், ஐயோ தேவையில்லாம பண்ணிட்டோமாங்கிற மாதிரி. அது மாதிரி தான் வந்து ஒருத்தனை வந்து எதிரி தீர்மானிக்கிறது கூட வந்து திமுக ரொம்ப இது பண்ணி தான் பண்ணணும். விமர்சனம் பண்ணுறதை வந்து யாருமே இவங்களை வந்து தற்குறிகள்னு சொல்கிறது, இவங்களை விமர்சனம் பண்ணுறது திமுக கிடையாது. திமுக அதிகாரப்பூர்வமாக இவங்களை வந்து எதிரியாகவே கணக்கெடுத்தெல்லாம் பேசவே கிடையாது. திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய பேசக்கூடிய திமுகவுடைய நிலைப்பாட்டில் வந்து தங்களுடைய நிலைப்பாடு ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி அதற்காக வந்து அதுக்கு ஆதரவாக பேசக்கூடிய எழுதக்கூடிய சமூக வலைத்தளங்கள் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து
அவங்களும் கூட பனையூர்ல தூங்கிட்டு இருக்கிற விஜய் வீட்டுல கல் ஒண்ணு எடுத்து விட்டு எழுப்பி விட்டு டே தற்குறின்னு கூப்பிடல.
கூப்பிடல.
இவர் மாசம் மாசம் வெளியே வரும்போதெல்லாம், மேடை ஏறும் போதெல்லாம், மைக்க பிடிக்கும் போதெல்லாம் திமுக கவுவதையே ஒரே வேலையாக அவர் செய்து கொண்டிருக்கும் போது அதற்கு பதில் சொல்லுங்கன்னு நம்மளை கேட்கும் போது திமுக ஆதரவாளர்கள் சொல்லுவது, நீ ஒரு தற்குறி, நீ மெண்டல்னு கழுத்துல சர்டிபிகேட்டை தொங்க விட்டு திரியறவன், உன்னை போன்ற தற்குறிக்கு பதில் சொல்ல முடியாதுங்கிறதான்.
ம் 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 அது ம்
அதை வந்து என்ன தற்குறின்னு சொல்லக்கூடாது, நாங்க தற்குறி இல்லை அப்படின்னு ஒரு இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தளபதியினும் தலைவானும் சினிமா உலகில் அல்லக்கைகளால் சக நடிகர்களால் அண்ணாந்து பார்க்கப்பட்ட ஒரு எந்த ஒரு மாஸ் ஹீரோவுக்குமே இந்த யதார்த்தம் வந்து சுடத்தான் செய்யும்.
ம்
ரஜினிகாந்துக்கே கூட யாரு நீ, நான் தான்ப்பா ரஜினிகாந்த்னு சொன்ன அன்னைக்கு அவருக்கு அவருடைய வாழ்க்கையிலேயே அவ்வளவு வருத்தப்பட்டிருக்க மாட்டாரு.
முடிச்சு விட்டான் சத்தியமா.
ம் அந்த யதார்த்தம் அரசியல்ல இவர்களுக்கு சுடுது. ஆனானப்பட்ட கமல்ஹாசன் அரசியல் பேச தொடங்கியதும் அதுவரை சேர்த்து வைத்திருந்த இன்டலெக்சுவல் பிம்பத்துல ஒரு டென்ட் உழுகுது. அதற்கு முன்பு கமல்ஹாசனுக்கு இருந்த இமேஜ் வேற, இன்றைக்கு வேறு. அரசியலுடைய யதார்த்தம்ங்கிறது இந்த பிரச்சனையில கொண்டு வந்து நிறுத்தும். சினிமா உலகத்துடைய சக்கரவர்த்திகளாக இருக்கக்கூடிய இந்த நடிகர்கள் அடிப்படையில் நார்சிஸ்டுகள். எல்லா மனிதர்களுக்குமே நார்சிசம் ஓரளவுக்கு உண்டு. நார்சிசம்னா அது ஒரு சாபம். கிரேக்கத்துல ஒரு தேவதை வந்து காதலை மறுத்துருவான்.
அதான்
அந்த தேவதை வந்து நீ உன்னையே உன் பிம்பத்தை தண்ணியில பார்த்துட்டு கடைசி வரைக்கும் நாசமா போன்னு சாபம் கொடுத்துரும். தன்னையே காதலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிம்பத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அது ஒரு பூவா மாறிடும், சுயமோகமா மாறி போயிடும்.
சுயமோகி, சுயமோகம்.
அப்போது ஒரு சாபம். இது வந்து ஆரோக்கியமானதா ஒரு அளவு வரைக்கும் இருக்கும். அப்பதான் வந்து நான் யாருன்னு முதல்ல நான் நம்பணும்ல அப்படிங்கிறது.
ஆமாம்,
ஆனா அது இந்த மாதிரி ஒரு தனி நபராக இல்லாமல் ஒரு பெரிய கூட்டத்துடைய செல்வாக்கை பெற்ற, நீ சொன்னா போய் பாதாளத்துல குதிக்க கூட தயாராக இருக்கக்கூடிய ஆட்கள் வைத்திருக்கக்கூடிய நபர்களுடைய நார்சிசம் வந்து இப்படியான ஆபத்தான இடத்துக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுரும். மன்னர்கள், செல்வந்தர்கள், செல்வாக்கு மிக்க நடிகர்கள், தலைவர்கள் போன்ற பல பேரை தனக்கு கீழே வைத்திருக்கக்கூடிய நபர்களுடைய நார்சிசம் இப்படியான ஆபத்தில் கொண்டு போய் விடும். அது வெக்கங்கெட்ட தன்மை உருவாக்கும். தன்னைத்தானே வியந்து கொள்ளக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். இருமாப்பு, அந்த இருமாப்பு என்ன பண்ணும்னா எதிரில் இருப்பவரை சிறுமைப்படுத்தி அதுல பெருமை தேட முயற்சிக்கும். பொறாமை வரும்.
ஒபீடியன்ஸை வந்து தனக்கு கீழே இருக்கவங்க கிட்ட அளவுக்கு மீறி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு போய் சேரும். கெஞ்சக்கூடிய மனப்பான்மையை ரசிக்க ஆரம்பிப்பீர்கள். கீழ்த்தரமாக எந்த லெவலுக்கும் போய் அந்த எல்லைகளை மீற தலைப்படுவீர்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாசத்துல மேற்படி ஆசாமி செய்து முடித்திருப்பார். நார்சிசம் எங்க ஆபத்தாகுதுன்னா, எல்லா நடிகர்களுக்கும் இருக்கக்கூடிய நார்சிசம் விஜய் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகும் அந்த நார்சிசம் உச்சத்துக்கு போய் இத்தனை இழிவானது வந்து நார்சிசத்தின் தீயொழுக்கங்கள்னு பட்டியல் ஏழு இது பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே சி விஜய் வந்து பண்ணி முடிச்சிட்டார். இதுதான் இப்ப வந்து இவரை தற்குறின்னு சொல்லாதீங்க அப்படின்னு அழ வைக்குது. அதுக்கு துணைக்கு அவர் எதை எழுத்துக்கிறார்னா, திமுக எம்எல்ஏ எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்.
ஆதரவு கொடுக்கல, பரிதாபப்பட்டார்.
அவர் அப்படிதான் சொல்றார். திமுகவுக்குள்ளிருந்தே எனக்கான ஆதரவு குரல்கள் வருது அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
அட பைத்தியம்.
திமுக எம்எல்ஏ என்ன சொன்னார்? தாவேக்காவுடைய தலைமைகளுக்கு சுயநல போக்குதான் இருக்கிறது, ஆனால் அந்த பசங்களை நம்ம பேசி நம்மளுடைய வழிக்கு கொண்டு வர முடியும். அந்த பசங்க சங்கிகள் இல்லை, இந்த பசங்க நம்ம வீட்டு பிள்ளைகள் தான், அவருடைய மொழி நமக்கு தெரியல, எப்படியாவது அவர்களோடு உரையாடி நம்ம பக்கம் அவர்களை கொண்டு வருவதற்கான வழிகளை பார்க்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றார்.
ம் ம்
இவன் விஜய் ஒரு திருடன் தான், விஜய் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சுயநல போக்குள்ளவர்கள் தான். ஆனால் அந்த பசங்களுக்கு அப்படி எந்த கெட்ட எண்ணமும் கிடையாது. அவர்கள் அவங்க சொல்றதை கேட்டுட்டு முட்டாள்தனமாக இருக்கிறார்கள், பேசிக்கொண்டு. இதுதான் சொன்னது.
இப்போ அவங்களாம் தற்கூரி எல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க. அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவர் யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே. டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலேருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன்.
நம்ம அவங்க கிட்ட பேசல. நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசியல் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது.
இதை தனக்கான பெருமையாக எடுத்துக்க வைக்கிறது எதுன்னா, நான் மேல சொன்னேன் பாத்தீங்களா, இந்த நார்சிசம்.
நார்சிச குணம் வந்து இதை வந்து எங்கே பேசுனாலும் என்னை செருப்பு அடித்தாலும் என்னைய என்னைய தானே தேடி வந்து அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பெருமை.
இதைத்தான் தன்னுடைய கட்சிக்கே எழிலன் வரப்போறதாக விஜய் நினைத்து கொண்டிருக்கிறாருன்னு எனக்கு தோணுது. இது மாதிரி நிறைய பேர் வருவாங்க
கூடுதலாக அவர் அஞ்சலை அம்மாவுடைய பேரனும் கூட.
கூட.
அதனால் அவரு நம்ம அவங்க பாட்டியை வந்து கொள்கை தலைவரில் ஒருத்தரை காட்டினனால வந்து அவர் இதாகிட்டார்.
இப்போ நாங்க தற்குறி இல்லை, ஆச்சரியக்குறி, அறிகுறி, ஆண் பெண் இப்படியெல்லாம் அணத்தி கொண்டிருப்பது எதற்காகனா, மக்களை தற்குறின்னு சொல்லாதீங்கிறது. மக்களை யார் தற்குறின்னு சொன்னா? இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சி இப்படியான வேலைகள் எல்லாம் திமுக எதிர்ப்பே ஒரே வேலைன்னு பண்ணிட்டு இருந்துச்சு.
ஏங்க அதிமுக இருக்காங்க.
அவர்களுக்கு நம்ம வந்து ஜோம்பின்னு திமுக பதிலடி கொடுச்சு, அதிமுகவின அடிமைகள்னு சொல்லுச்சு.
அதான். ம்.
இவங்க யாராவது வந்து மக்களை அடிமைகள்னு சொல்லாதீர்கள், மக்களை ஜோ, ஏன்னா அவங்களுக்கு தெரியுமே, அவங்களுக்கு நம்மளைத்தான் சொல்றாங்கன்னு புரிந்து கொள்வதற்குரிய அறிவாவது இருந்துச்சு.
ம்.
இவருக்கு அதுவும் இல்லை என்பதால அவர் வந்து மக்களை வந்து இதே மக்கள்கிட்ட தானே நீங்களும் ஓட்டு வாங்குனீங்க, எங்களை எல்லாம் ஏமாத்தி ஓட்டு வாங்கினீங்க. அது இப்ப என்ன அவருடைய கிளைம்னா, என்னை ஏமாத்திட்டியே, என் ஓட்டை வாங்கிட்டே.
ம்.
விஜய் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள் எடுத்துட்டு வந்து திமுக ஓட்டு குத்திட்டாராம்.
ம். அது சொல்லிட்டுல செஞ்சுருக்கணும்.
ம்,
அவ்வளோ நீ திமுக வரணும்னு நீ உனக்கு இதோட வந்தீங்கன்னா ஆ
அப்ப edapadi மேல பயம். ஒரு பட ரிலீஸுக்கு கடைசி சர்டிபிகேட் வாங்குறதுக்கு edapadi காலில் போய் விழுந்து, edapadi palanisamy ஞாயிற்றுக்கிழமை ஆபீசர்கள் எல்லாம் வர வச்சு கமிட்டி கூட்டத்தை கூட்டி, அது அலுவலக நாளே இல்லை, அன்னைக்கு கூட்டி கையெழுத்து போட்டு கொடுத்ததா அவரே இவர் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு மேடையில சொன்னார்.
சொன்னார்.
அதெல்லாம் நன்றி விசுவாசம் இருக்கவனா தான் நினைச்சு பார்ப்பான் அப்படின்னு சண்முகமணி மாடுலேஷன்ல சொன்ன.
ம்.
பேர் கூட சொல்லல, அது ஒரு நடிகர் அப்படி வந்து விழுந்தார், அவங்க எல்லாம் இன்னைக்கு இப்படி எல்லாம் பேசுறாங்க தம்பி அப்படின்னு அவர் சொல்லிட்டு போறார். அதனால அப்ப வந்து edapadi எதிர்க்க கூட பயம்.
அதான்.
அந்த கண்டிஷன்ல இருந்த நபர் இன்றைக்கு மக்களை வந்து அப்படி சொல்லாதீங்க, மக்களை யாரும் சொல்லல, உன்னையும் உங்களுடைய ரசிகர்களையும் தான் தற்குறின்னு சொன்னா அது ரொம்ப ஆப். இப்ப நீங்க பேசி இருக்கிறத வச்சு பார்க்கும்போதே இப்ப வந்து எழிலனே ஒரு நிமிஷம் ஜெர்க்கா இருப்பார், அவரு தன்னுடைய தவறை உணர்ந்திருப்பார். இவங்களை தற்குறின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னமே, இவன் பேசுறத பார்த்தா தற்குறிங்கிறத தவிர வேற எதையை தான் இவர்களுக்கு த சரியான பதமாக இருக்க முடியும் அப்படின்னு அவரே வந்து உணர்ந்து கொள்வாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாம பேசுனது பூரா தப்பு தான், இந்த கும்பல் முழுக்கவும் திருத்தவே முடியாத தவிட்டு தற்குறி கும்பல்னு அவர் ஒரு விளக்கம் கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவர் சொன்னதுல இவனுங்க சங்கிகள் இல்லை அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அது ஒரு அந்த மேட்டர் பேச வேண்டிய ஒன்று முக்கியமான. ஏன்னா சங்கிகள் அப்படிங்கிறது யார்? சங்கிகளுடைய ஃபுட் சோல்ஜர்ஸ் அவங்க நம்ம பிள்ளை இல்லையா?
ம்.
உண்மையில அவர்களையும் தான் நம்ம பேசி எடுக்கணும். இவங்க சங்கிகள் இல்லைங்கிறனா சங்கிகள் ஆபத்தானவர்கள், இவர்கள் ஏதோ ஆபத்து குறைவானவர்கள், இவர்கள் அப்பாவிகள் அப்படி அல்ல.
இல்லை இல்லை, அவங்க வந்து ஒரு எதிரிகள்னு வச்சோம்னா இவங்க முட்டாள்கள்.
ம்
முட்டாள்கள்னால தான் சமூகத்துக்கு மிகப்பெரிய தீங்குகள்லாம் விளையும்.
இந்த மினிடோர் மேல கணபதி பாப்பா மோரியானும் பாரத் மாதாக்கு ஜெயினும் கத்திக்கிட்டே இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதிகள் மீது வன்மத்தை கக்கிட்டே போற பிள்ளைகள்லாம் யார்?
ம்.
அந்த பிள்ளைகளுக்கும் இவர்களுக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. அறிவு இல்லாததால் இந்த மினிடோர் மேல ஏறி வராம பார்ப்பன கும்பல் ஒன்று அலுவலகத்துல இருந்துட்டு தூண்டி விடுது பாத்தீங்களா, அதுக சொல்றதை கேட்டுட்டு அவனுங்க எப்படி ஆட்டோ மேல ஏறி வர்றானுங்களோ அதே மாதிரி பனையூர் பங்களாவில் உட்கார்ந்து கொண்டு சொல்லுவதை கேட்டுக்கொண்டு இவர்கள் ரோட்ல வந்து தங்களுடைய தற்குறித்தனங்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இவர்களுக்கு அவர்களுக்கு பெரிய வேறுபாடு இல்லை. அவன் சொல்றான் கலவரம் பண்ண சொல்லி, நீ இன்னும் சொல்லல, அதையும் சொல்லிட்டு இன்னைக்கு கோர்ட்ல போய் கேஸ் வாங்கி நான் ஒரு பைத்தியங்க, எஸ் வி சேகர் அளவுக்கு எனக்கு கூறு கிடையாதுங்க, அதனால என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேஸை குவாஷ் வாங்கிட்டு வந்திருக்கார்.
ம்.
இவர்களும் சொல்லுவதற்கு வெகு நேரம் ஆகாது.
ம்
முட்டாள்தனத்துடைய ஆபத்துங்கிறது வந்து அது சங்கி கூடாரத்திலிருந்து மட்டும்தான் நடக்கும் இல்லை, எந்த கூடாரத்திலிருந்து இப்படி தூண்டி விட்டாலும் செய்யக்கூடிய ஆட்கள் ஒரே ரகத்தினார் அவர்கள் தான். அவர்களை தற்குறிகள் என்றுதான் அழைக்க முடியும். சங்கிகளுடைய ஃபுட் சோல்ஜர்களைப் போலவே இந்த தற்குறி கும்பலும் அறிவே இல்லாமல் சொந்த சமூகத்துக்கே குழிபறிப்பதற்கு ஒரு நாளும் தயங்காது. முதல்ல இவர்களையெல்லாம் சாக்கடையிலிருந்து மீட்பதற்கான ஒரே வழி அவர்கள் சாக்கடையில் இருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்துவதுதான்.
ம்
அதுதான் பெரியார் சொல்லிக் கொடுத்த வழி. அவனுக்கு நோகாம, அவனுடைய ஈகோவை சீண்டாம, அவனை குசிப்படுத்தும் விதமாகவே வச்சுட்டுலாம் எந்த அரசியலையும் பேச முடியாது.
ம்
கேட்டா கேளு, கேக்காட்டி நாசமா போகுங்கிறது அவருடைய பாணி. முதல்ல நீ சாக்கடையில தான்டா புரண்டுட்டு இருக்க, பண்ணி மாதிரி புரண்டுட்டு இருக்கேன்னு சொல்லாம நீ சந்தனத்துல தான் புரண்டுட்டு இருக்கேன்னு சொன்னா அவன் எப்படி அதுல இருந்து எந்திரிச்சு வெளியே வருவான்?
ம் அதான்
அவனுக்கு தான் நாத்தம்னே தெரிய மாட்டேங்குது. நீ படுத்துட்டு இருக்க இடம் சாக்கடை, சேத்து பண்ணி மாதிரி நீ புரண்டுட்டு இருக்க பண்ணி அப்படிங்கிறத அவனுக்கு சொன்னாதான் அவன் முத என்னைக்காவது ஒரு நாளாவது ஆமா இல்ல கொஞ்சம் நாறுதலைன்னு எந்திரிச்சு வெளியே வரும்.
உன் கூட படுத்திருக்கிறது பன்னி,
தற்குறின்னு அவனுக்கு சொல்லுகிறோம் என்றால் அதை நீங்க அப்படித்தான் பார்க்கணும். அவனுக்கு இருக்கக்கூடிய இடத்தை அவனுக்கு உணர்த்த வேண்டிய தேவை இருக்குது.
ஈகோ சீன்றது தானே. இல்லை, அதில் இன்னொன்று என்னென்னா, சொல்ல அவர் சொன்னது வந்து பசங்களை, இதில் வந்து இந்த எருமை மாடு ஐம்பது வயசுக்கு மேலே.
ம் அதாங்க, பதினெட்டு பத்தொன்பது வயசுல அறிவில்லாம இருக்கவனை தற்குறின்னு திட்டாதீங்கன்னு சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு.
ம்
ஐம்பத்தஞ்சு வயசாயும் உனக்கு அறிவு வரலைன்னா உன்னை தவிட்டு தற்குறின்னு சொல்லாம வேற என்னன்னு தான் சொல்றது. இது அவரு தான் வந்து எழிலன் தான் வந்து விளக்கம் கொடுக்கணும்.
அதான்.
நான் அந்த பசங்களை தான் சொன்னேன், நீங்க தற்குறி தான், நீ ஜேம்ஸ் பாண்டு தான், துப்பாக்கி உள்ளவை உள்ளவைங்கிற மாதிரி. இப்ப விஜய் வந்து அரசியல்ன்ற பேர்ல பண்ற இந்த கூத்தையெல்லாம் அதிமுக கூட்டணியில் வந்து செய்திருந்தால் ஆஹா ஓஹோ இந்த பேச்சு என்ன மாதிரியான பேச்சுன்னு ஃபயர் விடக்கூடிய ஆசாமிகள் இந்த சுமந்தராமன் போன்றவர்கள் நேற்று கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
என்ன ரொம்ப ஓமத்திர வாடை அடிக்குது, ரொம்ப சினிமா டைலாக்கா இருக்கே, நல்லா இல்லையே, ரொம்ப நாளுக்கு இது எடுபடாதே அப்படின்னு ஏதோ முதல் மாநாடு போட்டதுல இருந்து விஜய் இப்படித்தான் பேசிட்டு இருக்கார்.
ம் ம்
என்ன இந்த கிரிஞ்சு சர்க்கார் மாடுலேஷன் மேடைக்கு மேடை பேச்சுக்கு பேச்சு ரொம்ப கிரிஞ்சா போயிட்டு இருக்குங்கிறத தவிர வேற எந்த வேறுபாடும் கிடையாது.
இல்லை, ஒரு கட்சி ஆரம்பித்து மக்களை சந்திக்கிறதுக்கு கூட வந்து நீ வந்து ஒரு தனியார் கல்லூரியில் உள்ள போய் தகர கொட்டை அடித்து தான் நீ சந்திக்கணுங்கிற மாதிரி பாஸ் கொடுத்து தான் பார்க்குற நிலைமையில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இதில் வந்து வாக்குறுதிகள், அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் மோட்டார் சைக்கிள், சும்மா தானே சொல்கிறோங்கிறனால எதை வேணாலும் அடிச்சு விட்றது. பன்னிரெண்டு வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம், இது எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு.
ம் இப்ப இப்பவாவது சொல்லுங்க, இது மிக்சியை தூக்கி போட்டு உடைச்சவனுங்க இல்லவனுங்க, கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி விலையில்லா பொருட்களை எல்லாம் தெருவில் கொண்டு வந்து ஒரு சினிமாவை பார்த்து உடைச்சவனுங்க
ஆ இதில் இவன் சினிமாவில் உடைச்சாங்கிறத பார்த்துட்டு இந்த தற்குறிகள் வந்து வீட்டில் கொண்டு போய் உடச்சி செருப்படி வாங்கினாங்க,
கொண்டு போய் உடைச்சானுங்க. வீட்டில் இவங்க வீட்டில் வந்து சேரலைன்னா, அரசாங்கம் கொடுத்த பொருள் வந்து சேரலைன்னா ரீல்ஸ் போடுறதுக்காக இவங்க அப்புறம் தான் காசு கொடுத்து வாங்கி கொண்டு அந்த பொருளை எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருந்தானுங்க.
உடச்சி இருந்தாங்க. அதான்.
இப்படியான ஆட்களுக்கு இது ஏன் தேவை அப்படின்னு சொல்ற வரைக்கும் பைக் என்ன கார் கூட கொடு சொல்றது தானே.
ம் அதான்
அவ அந்த விதத்துல அதை பாராட்டணும். அதுவும்
நாலு படத்துக்கு முன்னாடி நீ தானே உடைச்ச. ஆ இப்போ நீயே ம்
அது சினிமா வேறு, இது வேறு அப்படின்னு. என்னடா கொள்கை அப்படின்னா, கொள்கை ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் பீஸ் வேணாண்டி, இந்தி திணிப்பு வேணாண்டின்லாம் பாட்டிலே வச்சிருக்கோம். அது சினிமா இல்லையா?
ம்
அதெல்லாம் கொள்கை பாடத்துல தான் வருது. இது மாதிரியான சீன் இப்போ கொக்கி போட்டு கேட்டால் மட்டும் அது சினிமா, அது வேறு அப்படிம்பானுங்க. சரிட்டோம். ரெண்டாவது, என்னை தொட்டோன்னு ஃபீல் பண்ண போறீங்க. ஏண்டா என்னை தொட்டோம் அப்படின்னு திமுக தொட்டது யார்?
யாரு யார் தொட்டது புரியல. இல்லை எனக்கு புரியல யார் தொட்டது. இப்ப இது அரசு திமுக அது
யாரோ தொட்டிருக்காங்க. சும்மா சொல்லுவாரா? யாரோ தொட்டிருக்காங்க.
இல்லை தொட்டதுன்னா என்னத்த சொல்றது?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு யாரோ ஹெவியா தொட்டிருக்காங்க. தொடாம இப்படி ஒருத்தன் வந்து சொல்லுவானா? பைத்தியமா?
எங்கடோ ஊமை குத்தா குத்திருக்காங்க.
தொட்ட ஏண்டா தொட்டோம்? எனக்கு என்னன்னா நிஜமாவே தொட்டுச்சோறு பொம்பளை.
இவன் தான் எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்திருக்காங்கிற மாதிரி.
மொத்த மீட்டிங்குமே அந்த வடிவேலு இதுல தான் இருக்கு. இரக்கம் இல்லையா உனக்கு அப்படின்னு. உண்மையில தொட்ட இது சொர்க்கத்துல இருக்கு, இது நரகத்துல இருக்கா, சொர்க்கத்து வானத்துல இருக்கு ஜெயலலிதா. அது யோசிக்கும், ஏன்டா தொட்டா சும்மா விடமாட்டேங்கிறானே, இவன் என்னதான் பண்ணுவான்னு பாக்குறதுக்கு முன்னாடியே சுகர் வந்து
ம் மூணு நாள் மூணு நாள் குளிர்ல நிப்பாட்டி இருந்தான், அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணலையே.
ஒண்ணுமே பண்ணல, இவன் தொட்டா ஏதோ பண்ணுவானாம்ப்பா, அதை பார்க்காமலே செத்து போயிட்டோமே, அதையும் என்னன்னு பார்த்துருக்கலாமே அப்படின்னு ஜெயலலிதாவுடைய ஆன்மா வந்து புரண்டு படுக்கும்.
ம் ம்
அப்படி என்னதான் பண்ணுவ உன்னை தொட்டா? நீ ரோட்டோரமாக காய்ந்து கிடக்கக்கூடிய விட்டை, உன்னை யாரும் வந்து தொடப்போறதில்லை. ஆனா இந்த சவடால் இருக்கு பார்த்தீங்களா, என்னை ஏற்கனவே ஒரு தடவைக்கு சரத்குமார்லாம் கலாய்ச்சுட்டார், வந்து தொடு வந்து தொடுங்க, என்ன சண்டை கூப்பிடுறாங்களே, என்னையா அரசியல் இதுன்னு சரத்குமாரே காரி துப்புனார்.
ம் ம்
இவர் வந்து அதை மீண்டும் மீண்டும் செய்கிறார். என்ன தொட்டதுக்கு பலனை நீங்க அனுபவிக்கணும்.
அது மர்மயோகி படத்து டைலாக்லாம் வந்து பஞ்சு வேறு அதில்.
ம் குறி வைக்க மாட்டேன், வச்சா தப்பாது அப்படின்னு
ம் வச்ச தப்பாது, அப்படி தவறும் என்றால் அது குறியே வைக்க மாட்டேன்.
வைக்க மாட்டேன். நேற்று வந்து ச ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வட வழக்கமாக இந்த ஊடகங்களுடைய ஊதலும் கம்மி, ட்ராக்ஷனும் பெருசாக இல்லை. இப்போ யாருமே அதை கண்டுக்கல. இப்போ ட்ரோல் வீடியோக்கள் தான் இன்றைக்கி வார நாள் திங்கக்கிழமை தொடங்கிருச்சுன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவரே மறந்து போனது, இதெல்லாம் இன்றைக்கி தான் வந்து இறங்குது.
ம் ம்
இதுதான் வந்து இதற்கு மேல் தற்குறிக்கான இடம். புதுசாக எதையாவது பேசணும்ல. ஏங்க ஒன்றரை வருஷமாக எந்த மீட்டிங் போட்டாலும் இப்போ இவருக்கே சொல்றதுக்கு அது போர் அடிச்சு போய் நீங்களே சொல்லுங்க யாருக்கும் யாருக்கும் போட்டி, ஒரு ரெண்டே ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி, அதை நீங்களே சொல்லுங்கன்னு மக்கள் பக்கம் திருப்பிடுற.
இல்லை விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பங்கிற கதையா ஒருத்தர் உள்ளே உட்காந்து முழு கதையும் என்கிட்ட கேட்டு வந்து
ஆமாங்க, இப்ப இல்ல, ஒன்றரை வருஷமா இந்த ஒரு டயலாக்கத்தான் போற பஞ்சாயத்துல எல்லாம் சொல்லிட்டு இருக்க, எல்லாத்தையும் வந்து கேட்கறானுங்க. கேட்டு புட்டு இன்னைக்கு அந்த மீட்டிங்ல இருந்து வெளியே வந்து அதே டயலாக் ஒருத்தன் சொல்றான், ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு ஏடிஎம்கே.
ம்
விஜய் ஆள விடுறான்ட்டு போயிருப்பாப்ல.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம் ஆகிறாரு, அது கன்ஃபார்ம் உறுதி. ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே.
இது வந்து இந்த தற்குறிக்கு மட்டுமல்ல, இந்த லூஸ் மோகன் ஒரு நாள் வந்து இதையே கைதவறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு கொடுக்க போ எழுதி கொடுத்தா விஜயும் அதை பார்த்து ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்று திமுக இன்னொன்று அதிமுகன்னு சொல்லத்தான் போகிறார்.
எழுதி மோகனூர் மேகனூர் எழுதுன மாதிரி. ம்
நாம பார்க்கத்தான் போறோன்னு வைங்களேன். இந்த அண்ணாமலை வந்து நீங்க சொன்ன மாதிரி பல வருடம் ஏங்கியது இதுக்கு தான். திமுக தலைமை தன்னுடைய வாயால தன்னுடைய பேரை சொல்லிவிடாதா, விமர்சித்து விடாதா, அது கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. அதே தான் இந்த தற்குறிக்கான சரியான இடம். ஒரு எம்எல்ஏ பேசியதற்கே குஷியாகி திமுகவே எங்களை பத்தி பேசியிருக்குன்னு கொண்டாடக்கூடிய லெவல் தான் அரசியல்ல விஜயுடைய லெவல். இதற்கு மேல் இவரை பொருட்படுத்துவது, அது பேசுவதுங்கிறது தேவையற்ற வேலைங்கிறத விஜயே நிரூபிச்சிருக்காப்புல. முடிஞ்சா போட்டியிலேயே இல்லை, அதிமுகங்கிற கட்சி சீன்லேயே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. ஊதி தள்ளக்கூடிய விஜய் அதை விட அதிக வாக்கை வாங்கிட்டு வந்தா திமுக தன்னை போல edappadi பேரை சொல்லணும்னு அவருக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா, அந்த இடத்த உனக்கு கொடுத்துட்டு போக போறாங்க.
ம் ம் அவ்வளோதான்.
முடிஞ்சா செஞ்சு பாருன்னு தான் சொல்லணும். seeman வேறு நேற்றைக்கு டென்ஷன் ஆகியிருக்கிறார். ம் புதுச்சேரியில் நடந்ததா?
ஆமாம்,
ம் எஸ்ஆர்ஐ பற்றி ஏதாச்சும் அணத்த போக தேர்தல் ஆணையமே தமிழ்நாடு அரசு கீழே தான் இயங்குது அப்படின்னு பாண்டிச்சேரியில் போய் உட்காந்து பேசுவதற்கு ஒரு தனி டேலண்ட் வேணும்.
ஏற்கனவே அங்கே ஆறு மாதம் உள்ளே வேற இருந்தாப்புல.
அப்போ அதை ஒரு நிருபர் கேட்க போக, தேர்தல் ஆணையம் தனி அமைப்புங்க, அட்டானமஸ் அமைப்பு, அது யார்கிட்டையும் ரிப்போர்ட் பண்ண தேவையில்லைங்க அப்படின்னா அவனை வாடா போடா போடா வாடா பொட்டக்கண்ணான்னு ஒருமையில் இறங்கிட்டாப்புல. உனக்கு ஏதோ பிரச்சனை, நீ இந்த பக்கம் வா, அறிவு இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னு ஒருமையில் அவர் வந்து கத்த தொடங்கி விட்டார். இங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் சங்கத்துக்கெல்லாம் சண்டேல லீவா வேற என்னன்னு தெரியல, இதுக்கு பெருசாக கோவம் வந்த மாதிரின்னு தெரியல.
சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும், இந்த ஹெல்த் லேபருங்கிற கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே. உனக்கு என்ன தம்பி பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம் சொல் ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம் சொல்றத முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ முதல்ல. தேர்தல் ஆணையம் அரசு, ஏய் தேர்தல் ஆணையம் அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதையா. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற? எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இதை எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டாடா, போடா. ஆளை மயிரி ஒரு பத்தரிக்கை. ஏய், ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. ஆளு மொகரையும் பாரு, போடாங்க.
seeman பேசுவது, பத்திரிகையாளர்களை seeman இந்த மாதிரி தான் டீல் பண்ணணும் அப்படிங்கிற விதத்தில் அவங்கெல்லாம் அமைதியாயிடுறாங்களா?
இல்லை, அவர் ஒரு ஒரு பாதையை வகுத்து கொடுத்துட்டாரு. அதை தான் அண்ணாமலை ஃபாலோ பண்ணார். வரிசையாக வரவங்களாம் அதான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர்களை வந்து கீழ்த்தரமாக என்ன பேசினாலும் சரி, நாளைக்கு அவங்க முதலாளிகள்கிட்ட ஃபோனில் பேசி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அவங்களுடைய நோக்கம்.
இவனை அடிச்சும் ரொம்ப நாள் ஆச்சு. seeman தம்ப்நெயில் வைத்ததே கடைசி அப்பேன்னு பார்த்தா இந்த இந்த ஆளுடைய இடத்தை வந்து தவக்கன்ஸ் வந்து பிடிச்சிட்டாங்க.
காணாமே பிடிச்சிட்டாங்க.
அதான் உண்மை. அது வந்து உண்மையில போட்டியே இவனுங்க ரெண்டு பேருக்கு இடையில தான்.
ம்
ஆனா அதை ரெண்டு பேருமே சொல்லிக்கிறது இல்லை. அது seeman வந்து தன்னுடைய ஹோல்டை வந்து அந்த விதத்துல இழந்து விட்டதாக தான் பார்க்கணும். கடலோர மாவட்ட இளைஞர்கள், ஈழ ஆதரவு இளைஞர்கள், அதிமுகவிலிருந்து seeman பத்தாண்டுகளாக சிரமப்பட்டு பிரித்தெடுத்த சாதி வெறி ஊட்டப்பட்ட அதே சமயம் ஏழை பாழைகளாகவும் இருக்கக்கூடிய அதிமுக போன்ற கட்சியில வந்து பொறுப்பு வாங்குறது, அரசியல் பண்ணக்கூடிய பொருளாதார பலம் இல்லாத இளைஞர்கள், இவர்களையெல்லாம் திரட்டி தான் அந்த எட்டு சதவீத வாக்கு அப்படிங்கிறத சீமானால் வாங்க முடியுது. இந்த ஜோம்பிகள் தான் விஜய் வீசக்கூடிய பருக்கைகளுக்கும் பலியாகக்கூடிய அதே டார்கெட் ஆடியன்ஸாக இருக்கிறார்கள்ங்கிறத சமீப காலங்களில் பார்க்குறோம். பதினைந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கொள்கை அரசியலுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு வச்சிருக்கோம், மேடை அமைத்திருக்கிறோம். அதை மீண்டும் நடிகை வெறி சினிமா கவர்ச்சி அரசியலுக்கு கூட்டிட்டு போறீங்களாடா அப்படிங்கிறது தான் வந்து seeman நியாயமாக தவெகவை நோக்கி வைப்பதற்கு வாய்ப்புள்ள ஒரு வாதம். அது லாஜிக்காகவும் படும். ஆனா எங்க அது அடி வாங்கிறதுனா, கடந்த இரண்டு மூன்று வருடங்கள்லேயே விஜய் வரப்போறான், எனக்கு தோளுக்கு தோள் நிக்க போறான், நீங்க எல்லாம் அலற போறீங்க, நாங்க அண்ணனும் தம்பியும் சேர்ந்துருவாங்கன்னு தான்டா அத்தனை பேரும் பயப்படுறீங்க அப்படின்னு சொன்னது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் விஜயை கொஞ்ச நாள் விட்டுட்டு சிம்பு வரப்போறான், சிம்பு விஜயோட பெரிய ஆளு, இனிமே அவனைத்தான் நான் சூப்பர் ஸ்டார் ஆக்க போறேன், அதுக்கப்புறம் அவன் எனக்கு வரப்போறான், இப்படியான கதைகளை சொல்லி சினிமா நடிகர்கள் வந்து தனக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள்னு சொன்ன seemanஆல இன்னைக்கு போயிட்டு சினிமா கவர்ச்சியின் பின்னால் போகாதீர்கள் அப்படின்னு சொல்லுவதற்கும் லாஜிக் இல்லாம போயிடுச்சு.
ம் ம்
அந்த அந்த ஒரு வாதம் தான் இருந்துச்சு, சொன்னா அது கரெக்டா இருக்கும்.
ஆமாம்.
ஆனா இன்னைக்கு அதை சொல்ல முடியல. இது இதுல இன்னொரு கும்பல் இருக்கு பாருங்க. தமிழ்நாட்டில் தவெக என்கிற சினிமா கவர்ச்சி அரசியல் கட்சி ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் பற்றி மே பதினேழு என்கிற அமைப்புக்கு ஏதாவது ஒரு விமர்சனம் இருக்கா?
ம்
ரஜினி ஆன்மீக அரசியல்னு ஒன்று ஆரம்பிச்சாருங்க. அப்ப எத்தனை சவுண்டெல்லாம் வந்துச்சு?
இல்லை, அப்படி ஒரு நிகழ்வு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்கிற ஒரு நிகழ்வு அந்த அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு தெரியுமா தெரியாதாங்கிற லெவலுக்கு வச்சுருக்காங்க.
ஆ, இயக்க அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். பதினைந்து வருடங்களாக ஈழப்போர் முடிவு பெற்றதிலிருந்து தமிழ்நாட்டில் இயக்க அரசியலுக்கு தான் இளைஞர்களை தயார்படும். அடுத்து எதிர்கால இளைஞர்களாவது கொள்கை சார்ந்து அரசியல் பேச வேண்டும், அதுக்கு தான் நாங்களாம் உழைத்துட்டு இருக்கோம்லாம் சொல்றாங்க. இதை இவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு சினிமா கவர்ச்சி அரசியல் மீண்டும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தற்குறித்தனத்தோடு எழுந்து வருகிறது. அது கிட்டத்தட்ட seeman வாங்கக்கூடிய வாக்குகளுக்கு ஈடாகவோ அதை விட அதிகமாகவோ கூட வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் பேசுறாங்க, அதை பார்க்கவும் முடிகிறது. இந்த சமயத்துல இயக்க அரசியல் பேசக்கூடிய ஆசாமிகள் யாராவது விஜயுடைய அரசியலை பற்றி ஏதாவது பேசுறாங்களா?
ம்
ஆதரித்தோ எதிர்த்தோ எதுவுமே இல்லை, அதை பற்றியே பேசுவது கிடையாது. அது அப்படி ஒன்று நடப்பதாகவோ அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் பலி கொடுத்திருக்கிறார்கள், இதற்கான பொறுப்பு எந்த இடத்திலும் இயக்க அரசியல் ஆசாமிகளை இதுல பார்க்கவே முடியாது.
சேர்க்க முடியாது.
அது காரணம் என்னன்னா, நாம பல வருடங்களாக உருண்டும் செய்ய முடியாத, வளர்க்க முடியாத வெறுப்பை, லட்சக்கணக்கான இளைஞர்களிடம் திமுக வெறுப்பை ஒரு சினிமா நடிகன் விதைக்கிறான்.
ம். அப்போ நம்ம வந்து அமைதியாக இருக்கணும், சைலண்ட் மோடில் போயிடணும்.
கூடுதலா மே பதினேழுக்கு என்னன்னா அவருக்கு கிறிஸ்தவ வெள்ளாளராகவும் இருக்கிறார்.
ம்
இப்படிலாம் பல கணக்குகள்லாம் வருது. இப்படி அமைதியா இருக்கேன்னா அப்புறம் என்ன, நான் உன்னை திட்டணும் ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பத்தி பேசியே, நீ பேசணும்னு ஏன் நீ எதாவது பேசினாதானே உண்டு.
ம். நீ ஏதாவது பேசுனா தானே ரியாக்ட் பண்ண முடியும். அப்போ நீ அமைதியாக ஹைபர்னேட் மோடில் ஏன் இருக்க?
இருக்கேன்னா ஏன் இருக்க?
ஆ.
அப்ப இயக்க அரசியல் இங்கே தான் புடுங்குதா அப்படின்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா?
ம். ஆமாம்.
ரஜினியை ஏன் இது பண்ண? ரஜினி கட்சி கூட ஆரம்பிக்கல, ஆன்மீக அரசியல்னு ஒன்று பண்ண உடனே அது சங்கி அரசியலாக இருக்க போயிருந்தா அதற்கான எதிர்ப்பு முழுக்க லாபகரமாக திமுகவுக்கு மாறிவிடக்கூடாதுங்கிறக்க அதுக்கு பங்கு போடுறதுக்கு நீ வர. இப்ப விஜய்ங்கிற ஆசாமி திமுகவை திட்டுவதையே தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்திருக்கும் போது அதை நீ பங்கு போடுறதுக்கு வரல. அந்த திட்டுறான்ல, திட்டட்டும் வாங்கட்டும்.
ம். வாங்கட்டும்.
இப்போ உன்னுடைய அரசியல்ங்கிறது அந்த இடத்துல இருக்குங்கிறது. இப்போ seeman கட்சிக்கும் கூட இன்னைக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்பது துரைமுருகன் போன்றவர்கள், இடும்பாவனம் கார்த்தி போன்றவர்கள், இவனுங்க தற்குறிக.
அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
ஏன் தற்குறி? என்டிடிவி ரிப்போர்ட்டருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்ததுனால அவன் தற்குறி. சூடா சுண்டலு விஜய் ரசிகர் பூரா மெண்டலு அப்படின்னு சொல்றான்ல, அதனால அவன் தற்குறி. மரத்துல ஏறி நின்னு தேங்க ஒரு தலைவர் பேசிட்டு இருக்கும்போது தேங்காயை உடைச்சு தின்னுட்டு இருக்கான் பாருங்க, எந்த அடிப்படை புரிதலும் இல்லாம, அதனால அவன் தற்குறி. ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு அடிப்படை புரிதல், ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு தலைவர் வந்தா வரவேற்று மரியாதையா கொண்டு வரணும், ஆனா அந்த ஏர்போர்ட்ல பண்ணி மேஞ்ச மாதிரி ஆக்கல, அதனால அவன் தற்குறி. ரோகிணி தட்டுல படத்தை போட்டதுக்கு திரைய அந்த கதவை திறந்த உடனே மொத்த சேரையும் உடைச்சிட்டு போய் எரும மாடு வந்து ஏர் ஓட்டுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்ப ஆக்கணும் பாருங்க, அதனால அவன் தற்குறி.
இந்த காமெடி கொண்டு வரணும், நான் தான் உலகத்திலே பெரிய மட்டி, என்னை விட ஒருத்தன் வந்துட்டான்டாங்கிற மாதிரி இப்ப இவர்கள் சொல்லுவதே லாஜிக்கா படுது.
ம். அதான்
இடும்பாவனமோ சாட்டை துரைமுருகனோ விஜயுடைய ரசிகர்களை தீவட்டி தடியர்கள் தற்குறிகள்னு சொன்னா அது நூறு சதவீதம் கரெக்டா பேசினாயா.
கரெக்டாக பேசுகிறாங்கிற மாதிரி இருக்கு.
நேற்று விஜய் பேசின பேச்சுக்கு சாட்டை துரைமுருகனுடைய கவுண்டர் வீடியோ தான் வைரலா சுத்திட்டு இருக்கு. யார் யாரை தற்குறின்னு சொன்னது, இதுங்களையெல்லாம் தற்குறின்னு சொன்னா வேற என்னன்னு சொல்றதுன்னு வீடியோக்களை கீழே வைத்து மரத்துல ஏறுறவன், கரண்ட் கம்பத்துல தவறவன், இவனையெல்லாம் வேற என்னன்றான்னு சொல்றது.
ஆனால் இது எஸ்ஐஆருக்கு இப்போ இப்போ இது பண்ண ஆர்ப்பாட்டம் சிவானந்த சாலையில் பழையபடியே உடச்சிருக்காங்க.
ம்
என்ன இவங்க வந்து கவர்மெண்ட்டு கேட்டால் கவர்மெண்ட்டு இதில் தானே நாங்கள் இப்போ இது பண்ணுறோம், உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஸோ இப்போது வரைக்கும் திமுக எதிர்ப்பு என்கிற அரசியலை பாஜகவுடைய எந்த கும்பலாலும் ஒரு குடை கீழ் கொண்டு வரவும் முடியவில்லை. மாறாக இவங்கள் தவெக மாதிரியான ஆட்களை வைத்து ட்ரை பண்ற பாஜக எதிர்ப்பு என்கிற திமுகவுடைய அரசியலில் திமுகவை விட நாங்கள் சிறந்தவர்கள்னு ஒன்றை உருவாக்கவும் முடியலைங்கிற போது இந்த தேர்தல் போகக்கூடிய பாதை தெளிவாக இருக்குது. இப்போ நீ பண்ணிட்டு இருக்கிற தற்குறித்தனத்தை தொடர்ச்சியாக பண்ணு, ஏடிஎம்கே பண்ணிட்டு இருக்கிறதையும் அவங்க பண்ணட்டும், இப்படியே போகட்டும் எலெக்ஷன் வரைக்குங்கிறது தான் பாராட்டப்பட வேண்டிய வரவேற்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.